மலேசிய தமிழ் பள்ளி மாணவர்களிடையே அறிவியல் சார் சிந்தனையையும் திறனையும் மேம்படுத்தும் வகையில் புதிய தொழில்நுட்ப புத்தாக்க இயக்கம் அஸ்தி 19ஆவது ஆண்டாக இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழாவை நடத்தவிருக்கிறது. அறிவியல் செயற்பாங்கு திறன்களின் அடிப்படையில் மாணவர்கள் மேற்கொள்ளும் ஆய்வுகளை உள்ளடக்கிய இப்போட்டி செப்டம்பர் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் கோலாலம்பூர் இம்பி மாநாட்டு மையத்தில் நடைபெற உள்ளது. கோலாலம்பூர் செராஸில் நடைபெறவிருக்கும் இந்த அறிவியல் விழாவில் மாணவர்களின் அறிவியல் ஆற்றலை பரிசோதிக்கும் வகையில் அவர்களுக்கான நேரடி கைமுறை தேர்வும் அங்கு நடத்தப்படும் வேளையில் முதல் நாள் செப்டம்பர் 27ஆம் தேதி அதற்கான மதிப்பீடு நிறைவடையும். மறுநாள் செப்டம்பர் 28ஆம் தேதி மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகள் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும். தேசிய அளவில் நடைபெறவிருக்கும் இப்போட்டியில் முதலாம் நிலையில் இருந்து 10ஆம் நிலையிலான வெற்றியாளர்களுக்கு பதக்கமும் சான்றிதழும் வழங்கப்படுவதாக நிகழ்ச்சியின் இயக்குநர் சுபாஷ் கிருஷ்ணன் தெரிவித்தார்.
பிரான்ஸ் வந்து நாலு பள்ளிகளுக்கு வழங்குவோம். அதாவது வந்து நாலு பள்ளிகள் ப்ளஸ் 7 ரொக்க பரிசு சேர்த்து கொடுப்போம். சில்வர் வந்து மூணு பள்ளிகளுக்கு, சில்வர் அவார்டு வந்து மூணு பள்ளிகளுக்கு ரொக்க பரிசு வந்து 1000 வெள்ளி நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து கோல்டு அவார்டு வந்து ரெண்டு பள்ளிக்கு, அது வந்து நம்ம வந்து 1500 ரொக்க பரிசு கொடுப்போம். பிளாட்டினம் அவார்டு வந்து ஒரே பள்ளிக்கு, அவங்களுக்கு வந்து 2500 நம்ம கொடுப்போம். ஆனால் எல்லா பள்ளிகளுக்குமே வந்து ட்ராஃபி, மெடல் அண்ட் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம்.
இதனிடையே தமிழ் பள்ளி மாணவர்களின் படைப்பாற்றல் திறனை உலகிற்கு வெளிப்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளில் சேர்க்கும் எண்ணம் உருவாகக்கூடும் என்ற நோக்கத்தால் இவ்விழா அஸ்தியின் முதன்மை செயல் திட்டங்களுள் ஒன்றாக வலம் வருவதாக அதன் தலைவர் முனைவர் யூனோஸ் யாசின் குறிப்பிட்டார்.
We want to show how strong is Tamil school outside. ஆமாங்களா இல்லையா? ஸோ நம்மளுக்கு வேறு களம் இல்லை. ஸோ இந்த களத்து மூலியமா, ஏன்னா வந்து டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு திறமையான டீச்சர்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்காங்க. அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லவே வேணாம். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு களம், ஒரு பிளாட்ஃபார்ம்னு பார்த்தோமா அது இந்த அஸ்தி சயின்ஸ் ஃபேர் தான். So we want them to show how good they are. So வெளியே உள்ளவங்க வந்து பார்த்து அவங்க தரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கியமாக வந்து இந்த பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அதாவது வந்து parents who are going to send their children Tamil school யோசிச்சுட்டு இருப்பாங்க, 2 வருஷத்தில் போட வேண்டியவங்களோ, வந்து 3 வருஷத்தில் போட வேண்டியவங்களோ. நீங்கள் இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த விழாவுக்கு வந்து இந்த பிள்ளைங்களோட படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழ் ஸ்கூல் தவிர்த்து எந்த ஸ்கூலுக்குமே போட மாட்டீங்க.
ஒவ்வொரு ஆண்டும் நாடு தழுவிய அளவில் 20,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்ளும் இப்போட்டியில் இவ்வாண்டு 396 பள்ளிகள் பங்கேற்றன. அவற்றில் மாநில அளவில் வெற்றி பெற்ற 70 பள்ளிகளைச் சேர்ந்த 350 மாணவர்கள் தங்கள் மாநிலங்களை பிரதிநிதித்து தேசிய அளவில் களம் காணவுள்ளனர்.